ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் டூக்கு தமிழுக்கான syllabus wise test batch ஏற்கனவே போயிட்டுருக்கு. இப்போ ஜிகேக்கான syllabus wise test batch June இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் மொத்தம் உங்களுக்கு முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். முப்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து டோட்டல் ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா. GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எதில் வேணாலும் பே பண்ணலாம். பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஷெடியூல் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும், எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ வரும். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? டெலிகிராமில் கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாம் பிடிஎஃபாக வந்துடும். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அது எப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக், எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, ஓஎம்ஆர் சீட் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் அப்லோட் பண் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு rank list one or two டேஸில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அது இந்த டெலிகிராம் குரூப்லேயே உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Test schedule கொடுத்துருக்கோம். அதே மாதிரி Telegram Group Link ஒன்று கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராம் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு டீட்டெயில்ஸ் அப்டேட் மட்டும் வரும். பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்காது. பே பண்ணவங்களுக்கு செப்பரேட் குரூப் இருக்குது. ஓகேங்களா? இந்த டெலிகிராம் குரூப் உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும் தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பே பண்ணவங்களுக்கான செப்பரேட் குரூப்பில் தான் நடக்கும். இந்த ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். இது நம்ம சிம்பிளாக பண்ணியிருக்கோம். ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நம்ம ரெண்டாக பிரிச்சிட்டோம். பாலிட்டி அப்படின்னா ரெண்டு, எக்கனாமிக்ஸ்னால் ரெண்டு, ஜாகிரஃபினா ரெண்டு, இது மாதிரி. சயின்ஸை மட்டும் நாலாக பிரிச்சிருக்கோம். ஏன்னா சப்ஜெக்ட் அதிகம். ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, பயாலஜி ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்டை கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி பாலிட்டி ஜாகிரஃபி ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ஒன்று, யூனிட் எயிட் நைன் ஒன்று, எக்கனாமிக் சயின்ஸ் ஒன்று, மேக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று, லாஸ்ட்டாக உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும் அந்த ஷெடியூலில். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாலிட்டி அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லாமே இந்த ஷெடியூல்லேயே உங்களுக்கு where to study P D F attach ஆகிருக்கும். இந்த ஷெடியூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணுனாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் லாஸ்ட் டைம் நம்மளுடைய பேட்ச்லலாம் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கொஸ்டின் கிடையாது, இது வந்து புதிய கொஸ்டின் தான். ஓகேங்களா? அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகாது, இது வந்து புதிய கொஸ்டின் தான். ஸோ நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் எல்லாமே புதிய கொஸ்டின் பைலிங்குவலில் இருக்கும். உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இல்லைனா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.